புத்தம் புதிய பொருட்கள் தயாரிப்பில் ஒரு வார பயிற்சி நடைபெற்றது. மகளிர் குழுவிற்கு தேங்காய் தண்ணீரில் நுங்கு தயாரிப்பு, தேங்காய் பாலில் தேங்காய் பர்பி தயாரிப்பு போன்றவற்றில் திறன் மேம்பாட்டு தொழில் முனைவோர் பயிற்சி வடவள்ளி நேடு தொண்டு நிறுவனம் வளாகத்தில் நடைபெற்றது. மேலும் சிட்பி வங்கியும் சதான் நிறுவனமும் சேர்ந்து நேடு தொண்டு நிறுவனம் மூலமாக வழங்கிய ஒரு வார பெண்களை தொழில் முனைவோராக்குதல் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பயிற்சியை நேடு தொண்டு நிறுவன இயக்குனர் பேராசிரியர் முனைவர் சௌ காமராஜ் அவர்கள் துவங்கி வைத்து பேசுகையில், பெண்கள் சுய உதவி குழுக்களை கடந்த முப்பது ஆண்டுகளாக சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்து வரும் நேடு தொண்டு நிறுவனம் அவர்களுக்கு தேவையான நிதி உதவிகளையும் வழங்கி வருகிறது. தேவையான திறன் மேம்பாட்டு பயிற்சியையும் வழங்கி அவர்களது வாழ்வாதாரம் சிறந்து விளங்க நல்லதொரு பணியை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய நேடு தொண்டு நிறுவன தலைவி திருமதி சத்யஜோதி காமராஜ் அவர்கள், பெண்கள் தொழில் முனைவோர் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியின் மூலமாக இதுவரை தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தில் இந்த ஆண்டில் எழுநூறு பேர் பயன்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். மகளிர் சுய உதவிக்குழுக்கள் நோட் புத்தகங்கள் பராமரிப்பு, தொழிலை பதிவு செய்தல், வங்கிக் கடன் பெறுதல், அரசு மானியம் பெறுதல், இ காமர்ஸ் தொழில்நுட்பம், டிஜிட்டல் பண வர்த்தகம், டிஜிட்டல் பண வர்த்தகத்தால் பண மோசடியை தவிர்த்தல் போன்ற தொழில்நுட்பங்களை ஒரு வார பயிற்சி அளிக்கப்பட்டதாக தெரிவித்தார். தையல் கலை, எம்ப்ராய்டரிங், மசாலா பொருட்கள் தயாரிப்பு, தேங்காய் தண்ணீரில் நுங்கு தயாரிப்பு மற்றும் தேங்காய் பாலில் தேங்காய் பர்பி தயாரிப்பு உட்பட உணவு பதப்படுத்துதல், வனப்பொருட்களின் மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு ஆகியவற்றில் பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் சதான் நிறுவன ஒருங்கிணைப்பாளர்கள் திவாகர் மற்றும் அனு அவர்களுக்கு டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவன தலைமை அதிகாரி சசிகுமார், சேலம் உருக்காலை முன்னாள் தலைமை பொறியாளர் வேலுச்சாமி, உணவு பதப்படுத்தும் சிறப்பு பயிற்சியாளர் ஆர்த்தி மற்றும் தொழில் முனைவோர்கள் பயிற்சியாளர்கள் ஆரோக்கியவாசல் முருகானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
காமராஜ் கடந்த நாற்பத்தோரு ஆண்டுகளாக செயல்படும் நேடு தொண்டு நிறுவனத்தின் இயக்குநராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேடு தொண்டு நிறுவனத்துல தற்பொழுது அஞ்சு நாள் தொழில் பயிற்சி நடத்துகிறோம். இது சதா நிறுவனமும் சிட்பி என்ற வங்கி இணைஞ்சு நேடு தொண்டு நிறுவனத்தோட இணைஞ்சு செயல்படுத்துறாங்க. இந்த திட்டத்தை பயிற்சி நோக்கமே பெண் தொழில் முனைவோரை உருவாக்க வேண்டும். அதோட அவங்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து தொழில் மேம்பாடு எப்படி அடையணும், அந்த பயிற்சியின் மூலமாக பொருட்களை எப்படி தயாரித்து நேரடியாக விற்பனை செய்ய முடியும், அந்த மார்க்கெட்டிங் பற்றி இ காமர்ஸ்னு சொல்லிக் கொடுக்கும், டிஜிட்டல் பேமெண்ட்டை பற்றி சொல்லிக் கொடுக்கும். டிஜிட்டல் பேமெண்ட்ல கவனமாக இவன் எப்படி இருக்கணும், எந்த மாதிரிலாம் பணத்தை கோட்டை விடாமல் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத குறிப்பாக பெண்களை நாங்கள் மகளிர் குழுக்கெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்ககிட்டயே கிட்டத்தட்ட ஐயாயிரம் குழுன்னா ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. இவங்க தயாரிக்கிற பொருளை ஈஸியாக ஒரு லட்சம் பேர் கொண்டு சென்று அடைய முடியும். அப்போ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், விளம்பரம் இல்லாமலே நம்ம மக்களை சென்றடைவதற்கு இது நல்ல வாய்ப்பா இருக்கு. இந்த நிறைய புது புது பொருட்கள்லாம் தயாரிக்க, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா தேங்காய் தண்ணியில இருந்து அவங்க நொங்கு தயார் பண்றாங்க. த்ரூ அவுட் the year அவங்க வருஷம் முழுவதும் தயாரிக்க முடியும். அதை வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் கொடுத்து பயிர் டெஸ்ட் இதெல்லாம் வாங்க போறோம்.
அந்த தேங்காய் தண்ணி எடுத்த அப்புறம் தேங்காய் பால்ல இருந்து பர்பி கேக் தயார் பண்றது, அந்த சக்கையில இருந்து சட்னி தயார் பண்றது, இப்படி ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணா அவங்க சின்ன ஒரு தேங்காய் வீட்டுக்கு பயன்படுத்துறதுலேயே இவ்வளவு வருமானத்துக்கு வழி பண்ண முடியுங்கிறத அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அப்ப இந்த அஞ்சு நாள் பயிற்சியில பயிற்சி சான்றிதழ் கொடுக்கறத விட அவங்களுக்கு கடன் வசதி ஒரு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வரைக்கும் கடன் வசதி ஏற்பாடு செய்து கொடுத்து அவங்க தயாரிக்க வச்சு அவங்க பொருளையும் விற்பனை செய்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக இந்த பெண்கள் தொழில் முனைவோர் பயிற்சியை நடத்திட்டு இருக்கோம்.
எத்தனை பேர் பயிற்சி பெற்றாங்க?
இந்த பயிற்சியில நூத்தி இருபது பேர் சேர்ந்திருக்காங்க அஞ்சு நாள் பயிற்சியில.
என்னென்ன இதுல வந்திருக்காங்க சார்? என்னென்ன coimbatore டிஸ்ட்ரிக்ட் மட்டும்
coimbatore சிட்டி ஃபுல்லா இருந்து வந்திருக்காங்க. coimbatore நகரம் முழுவதும் வந்து நூ- நூத்தி இருபது பேர் இந்த பயிற்சியில கலந்துட்டு இருக்காங்க.